யாராச்சும் செல்வத்தை தோழனாக எடுத்துக்கொள்ள முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு மனிதன் செல்வத்தை தோழனாக எடுத்துக்கொள்ள முடியும். எப்ப எடுத்துக்கொள்ள முடியும்? அகத பிஹக்கிஹி, எப்ப அந்த செல்வத்திற்குரிய கடமைகளோடு அந்த செல்வத்தை ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிக்கின்றானோ, செலவு செய்கிறானோ, அப்பொழுது அந்த பொருளாதாரமே உங்களை தோழனாக ஏற்றுக்கொள்ளும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏற்றுக்கொள்ளும். ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து உதவுவார். யத்தாமா, இல்லாத அனாதைகளுக்கு அவர் அந்த செல்வத்தை கொடுத்து உதவுவார். மசாக்கீன், ஏழைகள், அவர்களுக்கு அந்த பொருளாதாரத்தை கொடுத்து உதவும். இந்த மாதிரி பொருளாதாரத்தை நீங்கள் கொடுத்து உதவுகின்ற பொழுது அந்த பொருளாதாரம் உங்களை தேர்ந்தெடுக்குது. உங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? பரக்கத்தை அதிகம் அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பதிவு செய்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித சமூகத்தை படைத்து அதில் சிறந்தவர்களாகவும் சிறப்பு மிக்கவர்களாகவும் நேர்வழியின்பால் வழிகாட்டப்பட்ட சமூகமாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும், நம்முடைய இலக்கும் பயணமும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பதையும் இறைவன் மிக அழகாக தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கிறான், ஜுயின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், மக்களே, இந்த உலகம் உங்களுக்கு மனோ இச்சைகளால் நிரப்பப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட மனோ இச்சை என்றால், மினன் நிசா, பெண்களின் மீது உங்களுக்கு ஒரு விதமான மனோ இச்சை இருக்கிறது. வல் பனீன், ஆண் பிள்ளைகளை பெற்றெடுப்பதின் மூலம் உங்களுக்கு ஒரு மனோ இச்சை வந்து விடுகிறது. வல் கனாத்திரில் முகன்தரத்தி மினத் தஹபி வல் ஃபில்லா, குவிக்கப்பட்ட தங்கம் வெள்ளி குவியல்களில் உங்களுக்கு ஒரு விதமான மனோ இச்சை இருக்கிறது. வல் ஹைலுல் முசவ்வமா, அடையாளமிடப்பட்ட வாகனங்கள், அடையாளமிடப்பட்ட குதிரைகளிலே உங்களுக்கு ஒரு விதமான மனோ இச்சை இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் எதை தேடி ஓடுகிறானோ, எதை தேடி அவனுடைய உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறானோ, அந்த ஒட்டுமொத்த பட்டியலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லிவிட்டார். முதல்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒன் நிசா, பெண்களின் மீது ஒரு விதமான மனோ இச்சை. அழகான பெண்ணை திருமணம் முடிக்கணும், வசதி வாய்ந்த பெண்ணை திருமணம் முடிக்கணும், குலப்பெருமை உள்ள பெண்ணை திருமணம் முடிக்கணும். இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு பெண்ணின் மீது ஒரு விதமான மோகம் இருக்கிறது. ஒல் பனி, பெண் பிள்ளைகளை பெற்றால் முகம் கருத்து போய் மனம் தளர்ந்து போகக்கூடிய ஒரு மனிதன் ஆண் வாரிசை பெற்றெடுத்தால் அதை கொண்டு என்ன செய்கிறான்? பெருமை அடிக்கிறான் இறைவன் சொல்லுகிறான். அடுத்ததான் இறைவன் சொல்றான், இந்த மனைவி பிள்ளைகள் இது எல்லாமே ஒரு ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை தாண்டி ஒரு மனிதனுடைய ஓட்டம் எப்படி இருக்கும் என்றால், அல்லாஹ் சொல்லுகின்றான், குவிக்கப்பட்ட தங்கம் வெள்ளி குவியல்களில் பொருளாதாரத்தில் உங்களுக்கு ஒரு அலங்காரம் இருக்கிறது. அடையாளமிடப்பட்ட வாகனம் என்று இறைவன் சொல்கிறார். அடையாளமிடப்பட்ட வாகனம்னா என்ன? இன்னைக்கு சொல்றோம்ல, இந்த பிராண்டு கார் வச்சிருந்தாதான் நமக்கு மதிப்பு, இந்த பிராண்டுல பைக் வச்சிருந்தாதான் நமக்கு மதிப்பு, இந்த மாதிரி சொல்றோம்ல, இந்த மாதிரி. அப்ப இறைவன் இந்த பட்டியலை சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், ஒரு சாதாரண மனிதன் எதை நோக்கி ஓடுகிறான்? இந்த உலகத்தில் எதை நோக்கி ஓடுகிறான்? இறைவன் அழகா சொல்றான், பொருளாதாரத்தை நோக்கி தான் நீங்க ஓடுறீங்க, பணம் சம்பாதிப்பதற்குத்தான் நீங்கள் ஓடுகிறீர்கள். பணம் உங்களுடைய செல்வத்தை பெருக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வதற்கும் இந்த உலகத்திலே நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள் இறைவன் பதிவு செய்கிறார். இது போன்ற எக்கச்சக்கமான வசனங்கள், எவ்வளவோ வசனங்கள். அல்லாஹ் சொல்லுவான், இல்லா மத்தாவுல் குரூர், நீங்கள் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ, எதை தேடி தேடி சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இதெல்லாம் உங்களை ஏமாற்றக்கூடிய சுகபோகம் அல்லாஹ். அப்போ ஒரு மனிதனுடைய ஓட்டம் என்பது எதை எதை எதன் பக்கம் இருக்கிறதுனா பொருளாதாரத்தின் பக்கம் இருக்குது. சரி, ஒரு மனிதன் யாரை தோழனாக்கிக் கொள்வான்? நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் இருக்கிறேன்னா இந்த சகோதரன் என்னுடைய தோழன்னு சொல்லுவேன். இந்த சகோதரர் இருக்கிறாங்கன்னா என்ன என்ன செய்வாங்க? தோழர், நண்பர்னு சொல்லுவாங்க. ஒரு நண்பன் என்பவன் யார் என்றால், அவனுக்கு பக்கபலமாக இருந்து அவனுக்கு உறுதுணையாக இருந்து அவனுடைய கஷ்ட காலங்களில் உதவி செய்யக்கூடியவர்கள் தான் நண்பர்கள். அவருடைய சுக துக்கத்தில் பங்கு கொள்ளக்கூடியவர்கள் நண்பர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ, எதை தேடி நீங்கள் இந்த உலகத்தில் மார்க்கத்தை மறந்து அலைந்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த பொருளாதாரம் இருக்குதே, இந்த பொருளாதாரம் ஒரு மனிதனை நண்பனாக தேர்வு செய்யுமா? நம்ம தான் பொருளாதாரத்தை தேடி ஓடுறோம், இதான் மனிதனுடைய இயல்பு. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? பொருளாதாரம் ஒரு மனிதனை தோழனாக தேர்வு செய்யும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னல் மாலை ஹுல்வத்துன், அது ரொம்ப இனிப்பானது, ரொம்ப சுவையானது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு சொல்றாங்க, நஅம சாஹிபுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமை பொருளாதாரம் தோழனாக தேர்வு செய்யுமா? பொருளாதாரம் ஒருத்தனை ஃப்ரெண்டா எடுத்துக்கும். யோசிச்சு பாருங்க நீங்க, நம்ம சாதாரண மனிதன், நம்மளுடைய நண்பன் நமக்கு சில விஷயத்தை கொடுத்து உதவுவாங்க, எல்லா விதத்திலையும் உதவி செய்வாங்க. யாராச்சும் செல்வத்தை தோழனாக எடுத்துக்கொள்ள முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு மனிதன் செல்வத்தை தோழனாக எடுத்துக்கொள்ள முடியும். எப்ப எடுத்துக்கொள்ள முடியும்? அகத பிஹக்கிஹி, எப்ப அந்த செல்வத்திற்குரிய கடமைகளோடு அந்த செல்வத்தை ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிக்கின்றானோ, செலவு செய்கிறானோ, அப்பொழுது அந்த பொருளாதாரமே உங்களை தோழனாக ஏற்றுக்கொள்ளும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படி ஏற்றுக்கொள்ளும்? ஃபி சபீலில்லா, அவர் அல்லாஹ்வின் பாதையில் அந்த பொருளாதாரத்தை கொடுத்து உதவுவார். வல் யத்தாமா, இல்லாத அனாதைகளுக்கு அவர் அந்த செல்வத்தை கொடுத்து உதவுவார். வல் மசாக்கீன், ஏழைகள் அவர்களுக்கு அந்த பொருளாதாரத்தை கொடுத்து உதவுவார். இந்த மாதிரி பொருளாதாரத்தை நீங்கள் கொடுத்து உதவுகின்ற பொழுது அந்த பொருளாதாரம் உங்களை தேர்ந்தெடுக்குது. உங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? பரக்கத்தை அதிகம் அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பதிவு செய்கிறார்கள். அப்போ ஒரு மனிதனுடைய ஓட்டம், சிந்தனை, அவனுடைய உழைப்பு எல்லாமே இந்த காசு பணத்தை சேர்க்கிறது தான். இந்த காசு பணம் ரொம்ப எளிமையா நம்மிடத்தில் சேரணும்னா அதை அதனுடைய கடமையோடு நீங்கள் எடுங்க. ஒரு மனிதனுக்கான கடமை என்ன? ஒரு முஸ்லீமுக்கான கடமை என்ன? அஞ்சு நேரம் தொழுகிறது, ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறது, வசதி படைத்தவர்கள் ஹஜ் செய்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறது. இதான் ஒரு முஸ்லீமுக்கான கட்டாயமாக்கப்பட்ட கடமைகள். அதே மாதிரி பொருளாதாரத்திற்கென்று ஒரு கடமை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுவதற்கு தயங்காதீர்கள், ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு தயங்காதீர்கள், அனாதைகளுக்கு கொடுப்பதற்கு நீங்கள் தயங்காதீர்கள். அப்படி நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்து உதவுகின்ற பொழுது பொருளாதாரம் உங்களை உங்களை தோழனாக என்ன செய்யும்? தேர்வு செய்யும் என்று நபிகளார் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இன்றைக்கு நம்மளும் அதுதான் சொல்றோம். இன்றைக்கு நம்முடைய செலவுகள், மற்ற மற்ற விஷயங்கள் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இறைவனின் பாதையில் நாம் செய்யக்கூடிய தான தர்மத்தினுடைய அளவுகளை நீங்கள் எடுத்து பாருங்களேன். சம்பாதிக்கிறவங்களை விடுங்க, மாதம் ஒரு சம்பளம் வாங்குறவங்க, வருஷம் ஒரு சம்பளம் வாங்குறவங்க, ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் சம்பாதிப்பவர்கள், இவர்கள் செலவு செய்யறாங்கல்ல, இவர்களை விடுங்க, சின்ன சின்ன பசங்க செலவு செய்யறது நீங்க எடுத்து பாருங்க.
சாதாரணமாக ஒரு சின்ன பையன் ஒரு மாசத்துக்கு அவனுடைய பேக்கெட் மணிலேருந்து எவ்வளவு செலவு செய்வான் சாப்பிட்றதுக்கும் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போறதுக்கும் மற்ற மற்ற தேவைகளுக்கும். அந்த பையனை பார்த்தீங்கன்னா சாலிடா இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா ரொம்ப எளிமையாக என்ன செய்யறாங்க, செலவு செய்யறாங்க. ஆனால் இறைப்பாதையில் அவர்களுக்கு தான தர்மத்தை சொல்லிக் கொடுப்பது பெற்றோருடைய கடமை. அவர் நம்ம சேர்த்து வச்ச காசை கூட அல்லாவின் பாதையில் ஒரு ஒரு பங்கை நம்ம கொடுக்கணுன்ற மனநிலைக்கு அவர்கள் எப்போ வருவாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு தான தர்மத்தை ஆர்வம் ஊட்டுவதன் மூலமாக என்ன செய்வாங்க, வருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தை பற்றி சொல்லுகிற பொழுது ஆயிஷா ரலி அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் காற்றை விட அதிகமாக தர்மம் செய்வாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட என்ன இருந்துச்சு? நம்ம சாப்பிட்ற மாதிரி மூணு வேளை சாப்பிட்டாங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய சகர் என்னவா இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு வந்து மூணு மணிக்கு ஒருத்தர் என்ன செய்வார், தப்ஸ் அடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வருவார் நம்மளை எழுப்பி விடுறதுக்கு. நம்ம மூணு மணிக்கு எந்திரிச்சு மூன்றரை மணிக்கு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நாலரை மணி நாலே முக்கால் மணி வரை உட்காந்து சன்னமா சாப்பிடுவோம். இது எங்க, அது எங்க, இப்படி எங்க, அப்படி எங்க, டீ குடிச்சோமா தண்ணி குடிச்சோமா. மூன்றரை மணிக்கு சாப்பிட ஆரம்பிக்கக்கூடிய சாப்பாடு எத்தனை மணிக்கு முடியுது? நாலரை மணிக்கு முடியுது. ஒரு மணி நேரம் உட்காந்து சாதம் போட்டு சாப்பிடுவோம், விதவிதமான குழம்புகள் வச்சு இப்படி சாப்பிடுவோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய சகர் எப்படி இருந்துச்சு யோசிச்சு பாருங்க. இப்னு உம்மி மக்தும் பாங்கு சொல்லிட்டு இறங்குவாங்க, பிலால் ரலி என்ன செய்வாங்க, சகர் பாங்கு சொல்லிட்டு இப்னு இப்னு உம்மி மக்தும் இறங்குவாங்க. பிலால் ரலி என்ன செய்வாங்க, ஃபஜ்ருடைய பாங்கு சொல்றதுக்கு ஏறுவாங்க. அந்த எந்திரிப்பாங்க, இருக்கிற பேரிச்சம்பழத்துல ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழத்தை என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. இவ்வளவுதான். அதிகபட்ச டைமா என்ன வருதுன்னா, ஒரு சூறால ஒரு ஐம்பது வசனத்தை நிறுத்தி நிதானமா நீங்க ஓதுனீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த பையன் இன்னைக்கு தொலை வச்சாப்புல எவ்வளவு வசனம் வச்சிருப்பாப்புல, ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வசனம் நெருங்கி வச்சாப்புல ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இவ்வளவுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய சாப்பாடு. அவ்வளவு பொருளாதாரம் கம்மியாக இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்றாங்க, ரமலான் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் வறுமையில தான் இருந்தாங்க, கஷ்டத்துல தான் இருந்தாங்க. இருந்தாலும் நபிகளார் அவர்கள் அதிகம் அதிகமாக காற்றை விட வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். எதற்கு சொல்லுகிறோம் என்றால், இன்றைக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல்வேறு விதமான நிறுவனங்களை இன்றைக்கு நம்ம நடத்தி வருகின்றோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ரமலான் மாதம் என்று வந்துவிட்டால் இப்ப ஜக்காத் வசூல்னு சொல்லி என்ன செய்வாங்க, வருவாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரொம்ப அழகா சொல்றான் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்ற பொழுது, இன்னம சதக்கா, நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஜக்காத் என்பது லில் ஃபுக்கரா, அது ஏழைகளுக்கு உரியது. வல் மசாக்கின், இன்னும் என்னாச்சு? ஒன்றும் இல்லை. சரி. லில் ஃபுக்கராய் வல் மசாக்கின், ஏழைகளுக்குரியது. ஒல் ஆமிலீன் அலைஹா, அதற்காக பாடுபடுவார்களே. இப்படி ஒரு பட்டியலே அல்லாஹ் என்ன செய்யறான், போடுறான். இன்றைக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பாக சிறுவர் இல்லங்களை நம்ம நடத்தி வரோம், முதியோர் இல்லங்களை நாம் என்ன செய்கிறோம், நடத்தி வருகின்றோம். நம்ம நல்ல விளங்கிங்க, என்னைக்குமே நம்ம ஒரு சேஃப் சோன்ல இருக்கிறோம், ஒரு விதமான பாதுகாப்போடு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. இன்றைக்கு நீங்க முதியோர் இல்லத்தில் போய் பாருங்க, யாரும் வசதியோடு வாழாதவர்களா, எல்லாரும் வாழ்ந்தவர்கள் தான். இன்றைக்கு அவர்களுடைய நிலை அப்படி இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து நம்ம ஜமாத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த இல்லங்களை பொறுத்தவரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட முதியோர் இல்லம் இல்லை. அப்ப என்ன செய்வாங்க, வயதான காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு ட்ரஸ்ட்ல போய் சேர்றது, அங்க அவர்களுடைய மத வழிபாட்டை கடைபிடித்து இறுதி காலத்திலே இணை வைப்பாளர்களாக மரணிக்கக்கூடிய ஒரு நிலை. சாப்பாட்டுக்கும் போட்டுக்கும் உடைக்கும் தங்க இடமும் இல்லாமல் வயதானவர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் போய் ஒரு ட்ரஸ்ட்ல என்ன செய்யறாங்க, தஞ்சமடைகிறார்கள். அங்க அவங்க சொல்றதை கேட்கணும்ல, போகணும், அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்யணும், அவங்க என்னென்ன பூஜைகளை செய்கிறார்களோ, என்னென்ன புரஸ்காரங்களை செய்கிறாங்களோ எல்லாத்தையும் செய்யணும். இப்படி செய்கிற பொழுது, இப்படி செஞ்சாதான் நமக்கு இதுக்கான இங்க ஒரு ஆதரவு நமக்கு கொடுப்பாங்க, அப்ப இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு போவோன்ற ஒரு நிலையில கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமா இஸ்லாத்தை கடைபிடித்தவர்கள், மார்க்க வழிபாட்டை செய்தவர்கள், இறைவனை அஞ்சி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்பவர்கள் கடைசி காலத்துல தன்னை பராமரிப்பதற்கு ஆள் இல்லாமல் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட இந்த பெற்றோர்கள் என்ன செய்றாங்க, போய் இணை வைப்பில் விழக்கூடிய ஒரு நிலை. அதானே ஒரு மனிதன் மரணிக்கின்ற பொழுது என்ன நிலையில் இருந்தான்றதுதானே அல்லாட்ட பார்க்க முடியும். பிறந்ததிலேருந்து ஈமான் கொண்டுட்டு இறைவனை நம்பிட்டு அல்லாஹ்வின் பாதையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்த மனிதன் வயது முதிர்ந்த காலத்துல, தள்ளாத வயதுல, தனக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாத ஒரு நிலையில் அங்கு போய் தஞ்சம் அடைகிறான். அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை என்ன செய்றாங்க செய்றாங்க. அப்போ இணை கற்பிப்புன்ற ஒரு மிகப்பெரிய பாவ செயலின் பக்கம் அவங்க இழுத்துட்டு போறாங்க. இப்ப இந்த நிலை மாறணும். நம்முடைய சமூகத்திற்காக பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், உறவினர்களால் கைவிடப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் நம்ம வந்து ஒரு முதியோர் இல்லம் வச்சு அங்க அவர்களுக்கான நம்ம நல்லது கெட்டதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இல்லத்தை ஏற்பாடு பண்றோம். இன்றைக்கு அதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் என்பதுதான் இன்றைக்கு அவர்களுக்கான ஒரு அடிப்படை சோர்ஸாகவே இருக்குது. அதை கொண்டுதான் இன்றைக்கு அங்க மார்க்கப்படிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கான உணவு உடைகளாக இருக்கட்டும், இன்னும் அவர்களுடைய பராமரிப்பு செலவாக இருக்கட்டும், மருத்துவ செலவாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஜகாத்து நன்கொடைகளை வைத்து தான் என்ன செய்கிறோம், நம்ம கொடுக்கிறோம். அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் சிறுவர்கள் இல்லை, பிள்ளைகளால் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட, அதே மாதிரி பெற்றோர்கள் இல்லாத, இந்த மாதிரி பிள்ளைகள் இன்றைக்கு மார்க் அடிப்படையில் நம்ம வளரணும். இப்போ அவர்களுக்கு ஒரு இடத்தை தேர்வு செய்து அவர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் கொடுத்து, கல்வியை கொடுத்து, உணவு கொடுத்து, தங்குவதற்கு தரமான தங்குமிடங்கள், சாப்பாடுகள், இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம கொடுத்து நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இன்னைக்கு நம்ம இந்த சுவாமிமலையில் இருக்கு, சுவாமிமலையில் கூட இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் இன்றைக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பாக எதை வச்சு செய்கிறோம்? இந்த ஜக்காத்து நிதியை வச்சு தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரியான ஏராளமான பணிகள் இன்றைக்கு நம்முடைய ஜமாத்தின் மூலமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நன்கொடையில தான் என்ன செய்யுது, நடந்துகிட்டு இருக்கு. அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப அழகா சொல்றாங்கல்ல, பொருளாதாரம் ஒரு மனிதனை தோழனாக தேர்வு செய்யும். எப்ப? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யுங்க. அதுக்காக நம்ம நம்ம செலவு செஞ்சோம்னா அதுல ஒரு பாதிப்பு ஏற்பட்டுரும், நம்ம வீட்டில் வந்து அப்படியே அது குறைஞ்சிரும். இந்த மாதிரியான சிந்தனைலாம் நமக்கு இருக்க வேணாம். இன்னைக்கு வந்து ஃபேமிலியோட ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் ஒரு மந்தி சாப்பிட்டோம்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஆயிடுதா? ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து போய் ஏதாச்சும் இப்போ மந்தி சாப்பாடு தானே ஃபேமஸ்ஸு, காலையில் சகருக்கெல்லாம் போகிறாங்க, போனால் ஒரு எட்டாயிரம், ரொம்ப சர்வசாதாரணம் எட்டாயிரம் பத்தாயிரம்லாம் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு செலவழிக்கக்கூடிய நிலை. ஆனால் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா, இங்கே ஜும்மா வசூல ஜும்மா வசூல என்றவங்கள்ட்ட கேட்டால் தெரியும், அதிகமாக சில்லற காசு எங்கே தான் வரும், அந்த ஜும்மாவுடைய வாளியில தான் என்ன செய்யும், வந்துருக்கும். இப்போ குறை சொல்வதற்காக சொல்லலை, என்னன்னா நம்முடைய நிலை அப்படி இருக்குது. என்னன்னா அல்லாஹ்வின் பாதையில் கொடுப்பதற்கு நம்ம என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது, தயக்கம் காட்டக்கூடாது. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம செலவு செய்கிறோமோ, ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் நம்ம கொடுத்து உதவக்கூடிய ஒரு மனோபக்குவத்துக்கு நம்ம வரமோ, அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பொருளாதாரத்தில் என்ன செய்வான், பரக்கத்தை கொடுப்பான். ஏன்னா நாளைக்கு நமக்கு அந்த நிலை வரா வரும்ல. அல்லாஹ் நாடினால் இன்றைக்கு செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் நாளைக்கு அவர்களுக்கும் அந்த நிலை என்ன செய்யலாம், வரலாம். இதையெல்லாம் யோசித்து பொருளாதாரத்தை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் என்ன செய்யுங்க, செலவிடுங்க. இது போன்ற விஷயங்கள்ல மனம் கோணாமல் மனமுகந்து அல்லாஹ்வின் பாதையில என்னால் எவ்வளவு செலவு செய்ய முடியுமோ, எவ்வளவு கொடுக்க முடியுமோ, அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் எந்த அளவிற்கு இறை பாதையில் என்னால் தர்மம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நான் தர்மம் செய்வேன் என்ற சிந்தனைக்குள்ள வாங்க. அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.